ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க திருமாரியம்மன் அம்பிகைக்கு வளைகாப்பு சீமந்தம் பூஜை பண்ணியிருந்தோம். அந்த வழிபாடை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம வீட்டு திருமாரி அம்பிகைக்கு வளைகாப்பு சீமந்தம் பூஜை செஞ்சுருந்தோம். நல்லபடியாக ஆலம் கழக்கி டிஷ்டி சுற்றி கழித்து போட்டுட்டு நல்லபடியாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாம் என்னுடையதல்ல, அனைத்தும் அவளுடையதே. Thank you friends, take care, bye.